இன்றைக்கி ரசமலாய் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் ர இருபது ரசகுல்லா எடுத்து வச்சுருக்கேன். மூணு பாக்கெட் பால், ஒரு மில்க் மெய்டு, கொஞ்சம் முந்திரி, கொஞ்சம் பாதாம் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் கஸ்டர்ட் பவுடர் கலக்கி வச்சுருக்கேன். கொஞ்சம் முந்திரி பாதாம் அரைச்சிக்கலாம். கொஞ்சம் பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாம் லாஸ்ட்டில் தூவி கொடுக்குறதுக்கு. இப்போ ஒரு பாத்திரம் வச்சு அதில் நான் வச்சுருந்த மூணு பாக்கெட் பாலையும் கட் பண்ணி ஊற்றிட்டேன். பால் நல்லா காய விடுங்க. நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு நாலு ஏலக்காவை பிச்சு போட்டுக்கோங்க. அது கூட அரைச்சி வச்ச முந்திரி பாதாமை அதிலே சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கொதி வரையில் கஸ்டர்ட் பவுடர் கலக்கி வச்சுருக்கோம்ல, அது கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கொதி வரட்டும். அது கூட மில்க் மெய்டு கொஞ்சம் சேர்த்துருக்கோம். மில்க் மெய்டு சேர்த்ததுனால சீனி கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொதி வரையில் வச்சுருக்க ரசகுல்லாவை அதில் போட்டு நல்லா சிம்மில் வச்சு கொதிக்க விடுங்க. சிம்மில் வைங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இப்போ ரசமலாய் ரெடி ஆயிடுச்சு. அதை ஒரு பவுலில் வச்சு மேலே முந்திரி கிஸ்மிஸ் தூவி சர்வ் பண்ணுங்க.